என் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. நான் இப்போவும் ஃபைட் பண்ணுறது இந்த குழந்தைக்காக மட்டும்தான். இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன். அதில் எந்த ஃபேக் அலிகேஷனுமே நான் வைக்கல. இன்னைக்கு வந்து அவர் வந்து உயிரில்லாத ஒரு இதுக்கு வந்து ஃபைட் பண்ணுறாரு அவர். பட் உயிருள்ள எனக்கும் இந்த குழந்தைக்கும் வந்து அவர் எந்த பதிலும் சொல்லலை. இன்னைக்கு வந்து என்னையும் அவரோட குழந்தையும் வந்து கோர்ட் வாசல்ல வந்து நிற்க வச்சுட்டாரு. நான் வந்து ஒரு 20 டேஸ் ஆச்சு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. Because அவருக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால. வெளியே வந்து அவர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் இவங்களுக்கெல்லாம் ஃபுட் பண்ணியிருக்கேன், ஜட்ஜுக்கு ஃபுட் பண்ணியிருக்கேன், நிறைய செலிபிரிட்டிஸ்க்கெலாம் பண்ணியிருக்கேன், ஸோ என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வெளியே பேசிகிட்டு இருக்காரு. காசு பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் நான் வந்து ஜஸ்டிஸ்க்காக மட்டும்தான் போராடுறேன்.